மீன் மீனோய் மீன் மீனோய்.
ஏம்மா வீட்டுக்குள்ள உட்காந்து மீன் வித்துட்டு கிடக்க?
ஏல சொரியா, உங்க அண்ணன் இப்படி இருக்கானல, பொண்டாட்டி தான் முக்கியம்னு போயிட்டானல.
பிறகு ஒன்றை மாதிரியே இருப்பாவ, பிள்ளை கூட முக்கியம் இல்லைன்னு நீ எப்படிலாம் மூஞ்சி தூக்கி வச்சிட்டு இருக்க?
ஏன் மாமன் மாறி இப்படி மாறி போவான்னு நான் நினைக்கவே இல்லையல. வீட்டுக்கு செலவுக்கு கூட பணமே தரலையே. மீன் மீனோய்.
நீ பேசவே மாட்டியா? வீட்டை விட்டு விரட்டுவியா? உனக்கு சம்பளம் தரணுமோ சம்பளம்? உன் மாறிலே அண்ணன் முடிக்க மாட்டான் போ. நீ இப்படி இருக்காதென்ன? ரேகா மைனியை தானே முதல்ல பேசிச்சு அண்ணனுக்கு, இப்போ வீம்பு எடுத்துட்டு கிடக்க.
என்ன இந்த அத்தை எந்த நேரமா அழு மூஞ்சி மாதிரி அழுதுகிட்டு இருக்காவ?
வாட்டி இருள் குட்டி.
எத்தோய் மூக்கத்தோய் பாருங்களா, மாறி அத்தானைய ரேகாக்காவையும் பார்த்துட்டு வருவோம்.
நான் யாரையும் பார்க்க மாட்டேன், எனக்கு யாரும் வேண்டாம். மீன் மீனோய்.
சொரி அத்தா, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் உங்க அம்மா இப்படியே சொல்லிட்டு கிடக்க போறாவ? பேசாம நீர் எங்க வீட்டை வந்து தங்கிரும், உங்க அம்மா ஒத்தையில கிடக்கட்டும்.
சண்டால சிரிக்கி குடும்பத்தை பிரிக்க பார்க்காளவளே, இதனால தானே என் மவனவனுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு நினைச்சிருந்தேன்.
நினைப்பீங்க நினைப்பீங்க, கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாவளாமே.
இங்க இருளாயி, நீங்க வரக்கூடாதுன்னு எத்தனை முறை சொல்லுவேன், கேட்கவே மாட்டியாட்டி.
எல்லா பிள்ளைகளும் மனசுலயும் ஆசையை வளர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணக்கூடாது கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருப்பீங்களோ? இதுதான் உங்க வேலையோ? அப்படிலாம் கிடையாது. நானும் சூரியத்தனை தான் கல்யாணம் பண்ணுவேன். ரேகாக்காவையும் மாரியத்தனையும் நீங்க பிரிக்க முடியாது.
வருவான் என் மவன் வருவான், அந்த ரேக்காவை விட்டுட்டு என்கிட்ட வருவான். கடல் மாதாட்ட நான் ஒவ்வொரு நாளும் இதுதான் வேண்டிக்கிட்டு இருக்கேன்.
கடல் மாதம் இந்த மாதிரி கெட்டதுக்கெல்லாம் தோண போகாது, உங்க வேண்டுதல் நடக்காது. ஆமா, நீங்க இப்படியே உட்கார்ந்து இழிவுகிட்டு இருங்க. நீலி கண்ணீர் அத்தை மூக்கத்தை, நீலி கண்ணீர் அத்தை மூக்கத்தை, மீன் மீனாய்.
ஐயோ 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 ஐயோ, எப்படியெல்லாம் என்னைய நக்கல் அடிக்கா கடல் மாதா.
சோரியத்தான் காலேஜுக்கு நேரம் ஆயிட்டு, வாங்க கிளம்புவோம். சாயந்தரம் 5 மணிக்கு மேல பார்ட் டைம் வேலை ஒண்ணு கேட்டு வச்சிருக்கேன். ஒரு ஹோட்டல்ல பரிமாறது, நம்ம ரெண்டு பேரும் அதை செய்வோம்.
உங்க அம்மா தான் லட்ச லட்சமா பணம் வச்சிருக்காங்க இல்லாட்டி நீ எதுக்கு ஹோட்டல்ல வேலை பார்க்கணும்?
சொரியத்தா என்ன இருந்தாலும் நம்ம கையால சம்பாதிச்சா அது ஒரு தனி சந்தோஷம். சரியா வாங்க போலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என் பையன் போனதுல இருந்தே நான் உடஞ்சி போயிட்டேனே. மீன் மீனாய். என்ன பிள்ளைகளா, ரெண்டு பேருக்கும் தலை தீபாவளி, நல்ல சூப்பரா ட்ரெஸ் எடுக்கணும்.
ஈஸ்வரி அத்தை, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
மாறி அவங்க அம்மா மாதிரி தான் பேசிட்டு கிடப்பான். அதெல்லாம் கிடையாது. ரேகாலுக்கும் உனக்கும் நல்ல ஜம்முன்னு ட்ரெஸ் எடுத்து இந்த வருஷம் தலை தீபாவளியை சூப்பரா கொண்டாடி வாட்ஸ்அப்லலாம் போட்டு விடுங்க. உங்க அம்மா பார்த்து வயிறு எறியட்டும்.
எங்க அம்மாக்கு வாட்ஸ்அப்பே கிடையாது அத்தை.
எங்க அம்மாவுக்கு இருக்கு. உங்க அம்மா, அந்த மீனாட்சி மொட்டை எல்லாரும் பார்க்கட்டும். ஆமா.
எல்லாரும் என்ன செய்வீங்க?
இருளாயி காலேஜ் முடிஞ்சிட்டா?
காலேஜ் முடிஞ்சிட்டு சாயந்தரமா ஒரு பார்ட் டைம் ஜாபுக்கு போகணும்.
நம்மகிட்ட இருக்கிற பிச்சை எடுத்த பணத்துக்கு இவெல்லாம் வேலைக்கு போகணுமா? கேட்கவே மாட்டேக்கா.
சும்மா இருமா, எனக்கு வேலைக்கு போக பிடிக்கும்.
மாறி ஏற்கனவே அத்தைக்கிட்ட ஒரு கார் இருக்கு பார்த்துக்கா, பழைய கார் தான். இப்போ புதுசாக ஒரு கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன் பார்த்துக்கா. எந்த கார் வாங்கலாம்ப்பா?
நல்ல மைலேஜ் கிடைக்கிற காரா வாங்குங்க அத்தை.
இப்போ நம்ம 4 பேர் இருக்கோம் பத்தியா. ஒரு எங்கேயும் வெளியிலேயே போனோம்னா ஒரு கார்ல போனதுன்னா நல்லா இருக்கும். ஒரு துணி கிணி எடுக்க போனோம்னா
எம்மா, 7 பேர் உட்கார மாதிரி கார் எடுப்போம்.
7 பேர் எங்க இருக்காவ?
நானே சொரியத்தான், அதுக்கப்புறமா அந்த மூக்கத்தோய்.
ஆமா, மூக்கத்தை பேசிட்டு தான் கிழிச்சிருவாப்பா. மாறி 7 பேர் உட்கார்ற மாதிரி ஒரு நல்ல கார் பாருமா, வாங்கிருவோம். டியூ கியூ எல்லாம் வேண்டாம், மொத்தமா காசு கொடுத்து வாங்கிருவோம்.
ஈஸ்வரியத்தை நிஜமாலுமே பிச்சை எடுத்து இவ்வளோ காசு உங்களுக்கு கிடைச்சிருக்கா? எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
இப்ப நாளா இருளாயி குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே பிச்சை எடுக்கம்லப்பா. அதனால நாங்கள் சேர்த்து சேர்த்து வைப்போம். எங்களுக்கு வாடகை கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ தானே இந்த வீடு வாங்கி போட்டிருக்கேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
ரேகாக்கா, துணி எடுக்க போவோமா?
ஆ சரி இருளாயி. ஈஸ்வரி அம்மா, எங்களுக்கு நீங்கள் துணி எடுத்து கொடுங்க. ஆனால் இருளாய்க்கு நாங்கள் தான் எடுத்து கொடுப்போம். எதுக்குமா உங்களுக்கு வீண் செலவு? நீங்களே கொஞ்சோண்டு சம்பளம் வாங்குதிய.
அப்படிலாம் இல்லை, நாங்கள் தான் வாங்கி கொடுப்போம்.
சரி சரி, அப்ப நாளைக்கு போவோம்.
ரேகாக்கா, அந்த தீபாவளிக்கு உங்க அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிருங்க. அப்படி இப்படி அங்க சேர்ந்துடலாம்.
ஆ சரி இருளாயி.
சிவா சிவா, மணி 11 மணி ஆகுது, இன்னும் நீங்க எந்திரிக்கலையா? சிவா.
11 மணி ஆயிட்டா காலையில? அடக்கடவுளே.
ஆமா, நான் காலையில எந்திரிச்சிட்டேன். சிவா, காபி குடிங்க.
அம்மாக்கு என்னாச்சுன்னு தெரியலையே முனிஸ்.
அத்தை நல்லா தான் இருக்காங்க. இப்பதான் பார்த்தேன், கிச்சன்ல தான் ஏதோ வேலை பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க அந்த சைடு போனதை நான் காஃபி எடுத்துட்டு வந்துட்டேன்.
நீ பயப்படாத, சும்மா தைரியமா இரு. நீ எதுக்கு பயப்படணும்?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சிவா. சிவா, காபி.
ஆ குடிக்கிறேன் குடிக்கிறேன் குடிக்கிறேன்.
சரி சிவா, நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
என்னடே அதுக்குள்ள ஆஃபீஸ் கிளம்புற? இன்னைக்கு ஒரு நாள் இரு.
அச்சச்சோ, நிறைய பெண்டிங் ஒர்க்லாம் இருக்கு.
சரி சரி, அதான் 6 மணிக்கு வந்துருவல்ல.
சிவா, நீங்க இன்னைக்கு ஊருக்கு போகலையா?
நான் தீபாவளி கழிச்சு தான்ப்பா போவேன். நான் மெடிக்கல் லீவ் போட்டேன்.
அப்படியா, சரி சிவா.
சரி வா, கீழே போவோம். போய் மதர் மம்மியை போய் பார்ப்போம்.
ஆ சரி.
மதர் மம்மி, நெஞ்சு வலி பரவாயில்லையா?
நான் அது நைட்டு நெஞ்சொல்லில துடிச்சேன். காலையில 11:30க்கு வந்திருக்கேன். நீங்களா ஒரு மனசனாச்சி.
கொஞ்சம் டயர்ட்ல தூங்கிட்டேன் மதர் மம்மி.
ஏல அதெல்லாம் ஒன்றுமே இல்லை, அவளுக்கு ஒன்றுமே கிடையாது. அது சும்மா நடிப்போ இல்லைன்னா கேஸோ, யாருக்கு தெரியும்.
நடிப்பெல்லாம் கிடையாதுண்ணே, அது சும்மா வாய்வு குத்து.
வாய்வு குத்தாட்டி நான் விட்டுட்டாட்டி உன் கன்னத்தில் ஒரு குத்து.
என்ன பெரிய பொண்ணு கிடக்க சுவாடிச்சு நிக்கா?
அவ பொண்ணு தானே, பையன் கிடையாது.
என்ன ரொம்ப ஏகத்தாளமா பேசிட்டு இருக்க?
முனிஸ், இன்னைக்கு லீவு போட்டுரு. அப்பா எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு வாங்க. நம்ம ஏதாட்டும் படத்துக்கு போயிட்டு வருவோம்.
ஐயோ, நிறைய வேலை இருக்கு சிவா.
மர்மோளே, அவனே இப்பதான் அதிசயமா லீவ் எடுத்து வந்து இருக்கான். பேசாம போயிட்டு வா, நான் எல்லா வேலையும் பார்த்துடுதேன்.
சரி மாமா.
உமருக்கு என்ன வேலை தெரியும்? அவங்க வேலையை அவங்க அவங்க தான் பார்க்கணும்.
இங்கிரு, நீ தலைகீழ நின்று தண்ணி குளிச்சாலும் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்தாச்சு. அதனால ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணாம போவோம், வேலையை பாருட்டி.
அங்க என்ன குசு குசு?
உண்மையை சொன்னேன்ப்பா, உண்மையை சொன்னேன்.
சரி முனிஸ், நீ குளிச்சு ரெடியாக தான் இருக்க. நான் மட்டும் குளிச்சுட்டு கிளம்பி வாரு, சரியா?
ஆ சரி.
எரியுது என் வயிறெல்லாம் எரியுது, என் மனசு எரியுது, என் நெஞ்சு எரியுது கடவுளே.
ஏட்டி, என்னமோ ஒயரு ஏறி எரியுதான்னு தெரியல, ஒரே கருகுன வாடை பயங்கரமா அடுக்கி தண்ணியை ஊற்றி அணைக்கணும் அவளத்தையும்.
இவர் ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல இவருக்கு ஒரு பொங்கலை போடணும்.
ஏக்கா, நான் இது வரைக்கும் எத்தனையோ வீட்டுக்கு போயிருக்கேங்க. ஆனால் உங்கள் வீட்டில் தாங்க ராத்திரி செம ஜாலியாக சூப்பராக இருக்கி.
ஆமா ஆமா, கீதா இருக்கிற இடமே மகிழ்ச்சியின் உச்சகட்டம்.
ஆமாம், ரொம்ப நடிக்காத. நான் இருக்கும்போது நல்லா உறங்கிட்டடப்பா. இப்போ உன் ஃப்ரெண்டு நெட்டவள்ளி வந்தானோடனே பண்ட மண்டமாக வாங்கி கொடுக்கனேட்டி.
ஆ, உனக்கு கொடுக்கலையா? க்ரீம் பண்ணு, பட்டர் பண்ணு, தேங்காய் பண்ணு,
எல்லா பண்ணும் 5-6 நாளைக்கு முந்தி உள்ள பண்ணு. அதை உன் வாயில போட்டு அமுக்கு. ஏற்கனவே பண்ண தின்னதுக்கு தான் உன் புருஷன் கோமால போவாத குறையா கிடக்காரு.
ஓகே ஓகே, அதெல்லாம் விடுங்க. இனிமேல் சந்தோஷமா இருப்போம். உங்களுக்காக பீஸா, க்ரீம் பண்ணு, அப்புறமா உருளைக்கிழங்கு பொரிச்ச ஜிப்ஸிலாம் கொண்டு வந்திருக்கேன்.
ஏக்கா, இதெல்லாம் புதுசு தானக்கா, பழசு பட்டறையே கொண்டு வரலையே.
நோ நோ நோ, ஃப்ரெஷ்ஷாக செஞ்சது.
ஏக்கா, இவ்வளோ உங்கள் பேக்கரியில ஏக்கா போட்டது? ஏக்கா, அந்த மாஸ்டரை காட்டுங்கக்கா.
ஆமாட்டி, மாஸ்டர் இருக்கு. இப்போ புதுசாக அவ இருக்கல்லாட்டி, அவள் பேர் என்னது, கன்சிகா. கன்சிகா வந்து இந்த சிப்ஸ் பொரிப்பா பார்த்துக்கிட்டு அவளுக்கு அந்த வேலையும் கொடுத்துருக்கு. இந்த இருக்குல்ல அந்த சிப்ஸு தான்.
யார் அந்த கன்சிகா மொட்டை வேணியா? ஒரு நாளைக்கு ஒரு நடிகை பேர் வச்சுட்டு சுத்தமா அந்த மொட்டை தானே.
அவளே தான். அவள் மொட்டை கிடையாது, கிப்பி மண்டை.
ஏக்கா, அந்த அண்ணன் எப்படி கொரட்டை விட்டு தூங்குறது எனக்கு எரிச்சலாக இருக்குக்கா. ஏக்கா, ராத்திரி 1 மணி தானக்கா ஆகுது, அதுக்குள்ளே அவருக்கு என்னக்கா உறக்கம்?
ஈரி மண்டையில தட்டி எழுப்பி விடுதேன். ஏங்க ராசு குட்டி தங்கம் மண்டை கட்டு குரங்க ஏந்திரிங்க.
ஏன் அப்படிலாம் சொன்னா எந்திரிக்க மாட்டாரு, கொரட்டை தான் வருது. போடு போடு, மண்டை நாள் போடு.
இப்ப நான் கொட்டு வைக்க பாரு, கும்மாங் கொட்டு கொட்டு.
முழிச்சிட்டாரு முழிச்சிட்டாரு.
ஏன்டி மண்டையில அடிக்க?
ஏங்க நீங்க தூங்குறது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் டிஸ்டர்பாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கொரட்டை சவுண்டு அதிகமாக கேட்குது. நாங்கள் இப்போ தான் என்ஜாய் பண்ணுற டைம். 1 மணிக்கு ஆரம்பிச்சிடும், ஒரு 3 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு படுத்துருவோம். அதுக்கப்புறமா காலையில் ஒரு 9 மணி போல் எந்திரிப்போம்.
அப்ப பிள்ளைய பள்ளிக்கூடத்துக்கு எப்படி அனுப்புவ?
<laughs> உங்களுக்கு தெரியாதா? மணி தன்னால கிளம்பி போயிருவான். மதியம் சத்துணவு தின்றுவான். காலையில எங்க சாப்பாடு போடுதாவளோ அதையும் தின்னுட்டு வந்துருவான். <laughs> எனக்கு வேலையே கிடையாது. யூனிஃபார்ம்ல துவைக்கவே மாட்டேன். ஒரு யூனிஃபார்ம் 3 நாள் போட சொல்லி கொடுத்துருக்கேன். <laughs>
ஏன் கீதா இப்படி பண்ற? அந்த பையன் பாவம்.
அவன் புரிஞ்சுக்கிட்டான், அம்மா பாவம் அம்மா உறங்கட்டோன்னு புரிஞ்சுக்கிட்டான். ஆனால் யூனிஃபார்ம் துவைச்சிருவேன். 3 நாளுக்கு ஒருக்க துவைச்சிருவேன். 2 செட் இருக்கு பிள்ளைக்கு, அது போதும். அப்புறம் சாயந்தரம் வந்தது என் பிள்ளைக்கு பண்ணு கேக்கு அது இதுன்னு வாங்கி கொடுப்பேன். நாங்கள் சந்தோஷமா தான் இருக்கோம்.
என்னையா முட்டி கொட்டுத?
அதான் சொன்னேனே, உங்க உறங்குற சத்தம் எங்களுக்கு தொந்தரவா இருக்கு. <laughs>
மண்டகட்டு மாமா, நீர் மட்டும் உறங்கினா போதுமா? கொரட்டை சத்தம் காது கிழிக்கி, கொஞ்சம் குறைச்சி கொரட்டை விடுங்க.
எனக்கு தெரியாதுல்ல கொரட்டை வர்றது.
அப்போ நாங்கள் உறங்குற வரைக்கும் உட்காந்து பாருங்கண்ணே. ஏன்னா திங்க வரீங்களான்னா பண்ணுலாம் இருக்கு.
மறுபடியும் பண்ணா வேண்டாம்.
எங்க எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடுதீர், ஒண்ணுக்கு புரியுறா? சொல்லாம போனா என்ன அர்த்தம்? மரியாதையே இல்லை.
மரத்துக்கடியில போய் படுக்க போறேன். இங்க ஒரே சத்தக்காடா இருக்கு.
அங்கேயும் நாங்கள் வந்து என்ன செய்வீரு?
அதுலயே ஒரு கயிறை கட்டி தொங்கிருவேன்.
<laughs> என் புருஷன் நல்லா காமெடியா பேசுவாரு. மண்டை கட்ட மண்டையரு.
எத்தனை நாள் உங்கள் வீட்டில் தங்க போகிறேனோ தெரியலை. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறது ஜாலியாக தான் இருக்குது. அந்த காட்டுவாசி போயிட்டானா நான் போயிடுவேன் தெரியுமா?
எங்காரு அவன் போனாலும் போகட்டாலும் நீ வந்து அடிக்கடி வா, ஒன்று பண்ணுவோம். இந்த மாதம் பூரா சான்சரா நீங்கள் தரவா? இந்த மாதம் பூரா எங்க தங்க.
அவ்வளோ நாள் தங்க முடியாதுல்லக்கா. அந்த காட்டுவாசி பையன் போயிட்டான்னா நான் சனி ஞாயிறு மட்டும் இங்கே தங்குறேன். பாபுக்கிட்ட வந்து ஏதாட்டும் சொல்லிடுவோம் சரியா? கீதாக்கா வீட்டுக்கு போகிறேன் தங்க போகிறேன்னு ஏதாட்டும் ஏசு வரி எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிடுவோம்.
Okay, super idea. சரி, நாளைக்கு தீபாவளி ட்ரெஸ் எடுக்க போனோம், எல்லாரும் ரெடியாக இருந்துக்கிடுங்க.
ஆ சரி சரி.